ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், சிலர் நமக்கு செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லது. சிலர் நமக்கு செய்யலையேன்னு நினைச்சு நம்ம நிறைய பேர் பயங்கரமா வருத்தப்படுவோம். இருக்கு செய்யலையே, இருந்தும் செய்யலையே, அவங்களால முடியும் ஆனா செய்யலையே, அப்படி நம்ம சோர்ந்து போவோம். இவங்க நினைச்சா செஞ்சிருக்கலாம்ல, நான் இத்தனை வருஷம் எனக்கு செய்யலாம் இல்ல. சிலர் செய்யாம இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா அவங்க செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன், காலம் முழுக்க உன்னை சொல்லுவாங்க, நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன், நான் தான் தூக்கி விட்டேன், நான் தான் கொடுத்தேன், நான் பண்ணலைன்னா இவர் வந்திருப்பாரா, பெருசா உயர்ந்திருப்பாங்களா இவங்க, நான் தான் பிள்ளையை சேர்த்து விட்டேன், நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன், இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்க யாரையுமே செய்ய விடாம இருந்தும் செய்ய விடாம கர்த்தர் எதுக்கு தடுக்கிறார் அப்படின்னா, அவங்க செஞ்சா சொல்லி காமிச்சிருவாங்கப்பா, நான் உனக்கு செய்வேன், நான் உனக்கு செய்தா அதை உரிமை பாராட்டி கொள்வதற்கு இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்காக தான் கர்த்தர் தாமதம் பண்ணுகிறார். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர்கள் செய்யாதது நல்லது.